உங்கள் சொந்த வீட்டு கனவை நனவாக்க வந்துவிட்டது Azhagar city, Trichy road, Vadamadurai bypass அருகில், மிக மிக குறைந்த விலையில் அழகர் சிட்டி. D T C P அங்கீகாரம் மற்றும் RERA அங்கீகாரம் பெற்ற புதிய மனைகள் விற்பனைக்கு திருச்சி ரோடு, வடமதுரை பைபாஸ் அருகில், மிக மிக குறைந்த விலையில். எங்கள் மனைகளின் சிறப்பம்சங்கள்: விசாலமான அகலமான தார்ச்சாலைகள் மற்றும் கழிவுநீர் கால்வாய் வசதி உள்ளது. மனைகள் குடியிருப்புகளுக்கு மத்தியில் அமைய பெற்றுள்ளது. மேல்நிலை நீர்த்தொட்டியிலிருந்து ஒவ்வொரு மனைக்கும் குடிநீர் வசதி செய்யப்பட்டுள்ளது. மனைகளை சுற்றி பாதுகாப்பு சுவர் மற்றும் மிகப்பெரிய பூங்கா வசதி உள்ளது. இருபத்தி நான்கு மணி நேர போக்குவரத்து வசதி உள்ளது. மின்சார இணைப்பிற்கான மின் கம்பங்கள் வசதி செய்யப்பட்டுள்ளது. வாஸ்து முறைப்படி வீட்டடி மனைகள் பிரிக்கப்பட்டுள்ளது. பள்ளி, கல்லூரி, வழிபாட்டு தலங்களுக்கு அருகில் மனைகள் அமைந்துள்ளது. ஒரு முறை வந்து பாருங்கள். மனையை பார்வையிட வாகன வசதி உண்டு. பத்திரப்பதிவு முற்றிலும் இலவசம்.